வீட்டுக்கு கூப்பிட்டீங்க, நானும் வந்தாச்சு.
ம்.
ஜூஸ் குடுத்தீங்க, குடிச்சிட்டேன். சரி, அப்ப நான் கிளம்புறேங்க.
அதெல்லாம் முடியாது, நீ உள்ள வா.
ஆ, ஏங்க? ம். ஐயையோ! என்னங்க இங்க போய் கூட்டு வந்திருக்கீங்க?
ஏய், என்னடி எங்கேயோ கூட்டிட்டு வந்த மாதிரி ஃபீல் பண்ற? பெட்ரூம்க்கு தானே கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அ. அ.
பேசாம வா.
ஆ.
சரி உட்காரு.
அ.
ம்.
ம்.
உன்னை எனக்கு எவ்ளோ பிடிக்கும் தெரியுமா? உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்.
ம்.
உன்னை பார்த்த உடனே உன்னை தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். எங்க வீட்டுக்கு நேத்து ஃபோன் பண்ணி நம்ம விஷயத்த பத்தி சொல்லிட்டேன்.
ஆ. ஆ.
எங்க வீட்லயும் ஓகே சொல்லிட்டாங்க.
அப்படிங்களா? ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஏய், நான் தாண்டி உனக்கு thanks சொல்லணும். உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு பொண்டாட்டியா கிடைக்கிறதுக்கு நான் உண்மையிலேயே புண்ணியம் பண்ணியிருக்கணும். சரி, நாம ஒரு சின்ன ரிஹர்சல் பார்க்கலாமா?
ஆ, என்னது?
ரிஹர்சல் ரீ, இங்க வாயேன். ரிஹர்சல்னா நாம இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல, அதுக்கு இப்பவே சின்னதா ஒரு ரிஹர்சல் பார்க்கலாம்னு சொல்றேன்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவீங்கன்னு தான் நான் இங்க வரத்துக்கே ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நான் எத நினைச்சு பயந்தேனோ அதே மாதிரியே பேசுறீங்க. எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாங்க. ரிகர்சல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஐயோ.
அதையும் மீறி நீங்க என்ன ஃபோர்ஸ் பண்ண பாத்தீங்கன்னா, நான் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேங்க.
ஏய், கொஞ்சம் இரு.
ம்.
எதுக்கு நீ இப்ப திடீர்னு இவ்ளோ கோவப்படுற? சரி சரி, விட்டுதள்ளு. நான் இங்க உன்னை பேசுறதுக்காக தான் கூப்பிட்டேன். உன்னை பார்த்ததும் திடீர்னு எனக்கு அப்படி தோணுச்சு. சரி, இன்னமும் என் மேல கோவமா தான் இருக்கியா?
ம். கோவம்லாம் இல்ல.
அப்புறம் ஏன் அவ்வளவு தூரமா உட்காந்துருக்க? கொஞ்சம் பக்கத்துல உட்காரலாம்ல. சரி விட்டுத்தள்ளு, நானே உன் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறேன். ம். ம். இங்க பாரு,
ம்.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். அதனால நாம ஒன்னா இருக்கிறதுல எந்த தப்புமே இல்ல. ஓகேவா? நீ இவ்ளோ நாளா தனியா தானே இருக்க.
ம்.
உனக்குள்ளேயும் எவ்ளோ ஆசைகள் இருக்கும். நானும் தனியா தான் இருக்கேன். எனக்கும் அந்த ஆசைலாம் இருக்கும்ல. சீக்கிரமாவே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்க போறோம். அதனால இப்ப நம்ம ஒன்னா இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லல்ல.
எனக்கென்னமோ கொஞ்சம் பயமா தான் இருக்குங்க.
இதுல பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியா? நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறதுனால நம்ம ஒன்னா இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. நீ எதேதோ யோசிச்சு சும்மா டென்ஷன் ஆகாத. இப்ப நம்ம ரெண்டு பேரும் தனியா இருந்து சும்மா எதையோ பேசிக்கிட்டு நீ திரும்பி போறதுல என்ன இருக்கு சொல்லு? அதனால நம்ம ஒண்ணு சேர்றதுல தப்பே இல்ல.
ஆ. அ. ம். ம். ம்.
ம்.
அ. ம். எனக்கென்னமோ கொஞ்சம் பயமாதாங்க இருக்கு.
ம்.
நீ ஒன்னும் பயப்படாத, ஓகேவா? நாம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாவே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ தானே எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் யோசிக்கணும்னு அன்னைக்கு சொன்ன. சரி இப்ப சொல்லு, அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிக்கலாமா? இல்ல அடுத்த வாரமே கல்யாணம் பண்ணிக்கலாமா? ம், இல்ல நாளைக்கே கூட பண்ணிக்கலாம். அவ்வளோ எதுக்கு, இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னா கூட உடனே கல்யாணம் பண்ணிப்போம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எங்க வீட்ல கூட எல்லாருக்கும் ஓகே தான்.
சரிங்க. சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அப்போ ஒரு மூணு மாசத்துல கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ம். சரிங்க. ஒரு மூணு மாசத்துல கல்யாணம் பண்ணிப்போம்.
சரி, அப்போ ஒன்னு பண்ணலாம்.
ம்.
நீ ஒவ்வொரு வாரமும் லீவு நாள்ல இங்க வந்துரு. நானும் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுறேன்.
ஆ. அ.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் இப்படியே சந்தோஷமா இருப்போம். என்ன சொல்ற?
ஐயோ! நீங்க என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்பு.
அதெல்லாம் ஒன்னும் தப்பு கிடையாது, எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. நீ கண்டதை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத.
ஆ.
இன்னும் ஒரு மூணு மாசத்துல கல்யாணம் பண்ணிப்போம், ஓகேவா?
ம். சரிங்க.
அப்போ எல்லா வாரமும் ஒரு நாள் நீங்க வந்துடணும், சரியா?
ம். உங்க இஷ்டம். சரி, நான் இப்போ கிளம்புறேன் என்ன?
இரு, என்ன அவசரம்?
ம்.
மத்தியானம் இங்க லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே சாயங்காலமா கிளம்பி போலாம்.
வேண்டாம், இருக்கட்டும். இன்னொரு நாள் வரும்போது நான் சாப்பிட்டுக்கறேன். எனக்கு கொஞ்சம் வேல இருக்கு.
சரி இரு, நானே உன்னை ட்ராப் பண்றேன்.
உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் ஏதாவது ஆட்டோ இல்லனா கேப் புக் பண்ணிட்டு போயிடுறேன். உங்களுக்கு உடம்பு டயர்டா இருக்கும். நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
சரி, நீ கேப் புக் பண்ணு, நான் வந்து உன்னை கேப்ல ஏத்தி விடுறேன்.
ம். சரிங்க.
ம்.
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 மேடம், கேப் புக் பண்ணியிருந்தீங்கள்ல, லொக்கேஷனுக்கு வந்துட்டேன் மேடம்.
அ லொகேஷனுக்கு வந்துட்டீங்களா? கொஞ்சம் இருங்க. ஒரு டூ மினிட்ஸ்ல வந்துடுறேன். சரியா?
ஆ சரி மேடம்.
கேப் வந்துருச்சுங்க. நான் கிளம்புறேன். சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கணும்.
சரி
நாளைக்கு சாப்பிடறதுக்கு மெஸ்ஸுக்கு வந்துருங்க. சரியா?
சரி, வா.
நான் கிளம்புறேன். ம்.
அது இப்படி சொல்லணும்.
<laughs> ம்.
பாய். ஆ.
ம். அ. அ. ம். ம். அ.
என்னங்க இது? இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? என்னங்க ஆச்சு?
எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்தது. அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
அ, அதுக்குன்னு அர்த்தராத்திரியில இப்படி வருவாங்களா? இப்பதானேங்க சாப்பிட்டு போனீங்க. அதுக்குள்ள வந்து நிக்கிறீங்க.
என்னமோ தெரியல, எனக்கு உன்னை இப்பவே பார்க்கணும்னு தோணுச்சு. அதான் என்ன டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு கிளம்பி வந்துட்டேன். என்ன உள்ளவான்னு கூப்பிட மாட்டியா?
சரி வாங்க, உள்ள வாங்க. குடிக்க டீ ஏதாவது போட்டு தரட்டுங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், கொஞ்சம் உட்காரு. உன்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போறேன்.
என்னங்க நீங்க? அதுக்கு இப்படி நைட்ல தான் வருவீங்களா? யாராவது பார்த்தா என்ன பத்தி என்ன நினைப்பாங்க?
யாரு என்ன நினைச்சா நமக்கு என்ன? நாம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல. மத்தவங்கள பத்தி தேவையில்லாம ஏன் யோசிக்கிற?
சரி இருங்க, டீ போடுறேன், குடிச்சுக்கிட்டே பேசுவோம்.
இல்ல, இருக்கட்டும்.
உட்காருங்கங்க, ஒரு ரெண்டே நிமிஷம்.
ம்.
<laughs> என்னங்க?
ம்.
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 என் கையால போட்ட டீ எப்படிங்க இருக்கு?
ம். டீ சூப்பரா இருக்குன்னு நான் உனக்கு சொல்லி தான் தெரியணுமா? உன் கையால போட்ட டீ சூப்பரா தான் இருக்கும்.
<laughs> சரிங்க, டைம் ஆயிடுச்சு, கிளம்புங்க.
இதுக்கு மேல கிளம்பணுமா? ஐயோ, என்னாலலாம் முடியாது. நான் இன்னைக்கு இங்க தங்கிட்டு தான் போவேன்.
ஐயையோ, என்னங்க இது? பக்கத்துல யாராவது பார்த்தா தப்பாயிடும்.
பா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் தானே. அப்புறம் ஏன் மத்தவங்கள பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்க? அதெல்லாம் விட்டு தள்ளு, சரியா? நான் இன்னைக்கு இங்க தான் இருப்பேன்.
இந்த ஒரு வார்த்தையை நல்லா கத்து வச்சிருக்கீங்க. நான் என்ன சொன்னாலும் நம்ம கல்யாணம் தானே பண்ணிக்க போறோம்னு சொல்லி மடக்கிடுறீங்க.
<laughs> நீ என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்க செல்லம்.
<laughs>
சரி வா, எனக்கு தூக்கம் வருது.
ஆ, என்னது தூக்கம் வருதுங்களா? டீ குடிச்ச உடனே தூக்கம் வருதுன்னு சொன்ன மொத ஆளு நீங்களா தான் இருக்கும். டீ குடிச்ச உடனே எவ்ளோ பெரிய தூக்கமா இருந்தாலும் போயிடும். எல்லாரும் தூக்கம் வரக்கூடாதுன்னு தான் டீயே குடிக்கிறது. நீங்க சொல்றது அப்படியே உல்டாவா இருக்கு.
<laughs> சரி சரி, பெட்ரூம் எங்க?
ம், பெட்ரூம் எதுக்குங்க கேக்குறீங்க இப்போ?
வேற எதுக்கு கேட்பாங்க, படுத்து தூங்குறதுக்கு தான்.
அப்போ நீங்க பெட்ரூம்ல போய் தூங்குங்க, நான் ஹால்ல படுத்து தூங்குறேன்.
ஆ, என்னது தனியா படுக்க போறியா?
ம்.
தனியா படுத்தா எனக்கு தூக்கமே வராது.
இவ்ளோ நாளு பேச்சுலரா தனியா தானே படுத்து தூங்குனீங்க? அப்ப தூக்கம் வந்தது இல்ல, இப்ப மட்டும் தூக்கம் வரலையா? நல்லா இருக்கே கதை.
அதெல்லாம் அப்போ, என்னால இப்ப தனியாலாம் படுக்க முடியாது. நீயும் வா.
ஐயோ, ஏங்க
வா வா செல்லம், சீக்கிரம் வாடி.
ஏங்க விடுங்கங்க.
ம். வா.
ம். சரி தூங்கலாமா?
நீங்க பண்றது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையா?
நான் என்ன ஓவரா பண்றேன்?
மொதல்ல என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு, இப்ப என் கூட தான் படுப்பேன்னு சொல்லிட்டு அடம் புடிக்கிறீங்க. அடுத்ததா நீங்க என்ன கேப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா?
அடி கள்ளி, என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கியே.
இன்னிக்கு என்னால முடியாது.
ஏண்டி இப்படிலாம் சொல்ற? நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல, அப்புறம் என்ன?
ஆ. ஐயோ! திரும்பவும் ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் எத சொன்னாலும் இதையே சொல்லி மடக்கிர்றீங்க. நான் திரும்ப திரும்ப அதையே கேக்கறதுக்கு பதிலா ஓகே சொல்றது தான் பெட்டர்.
<laughs> சரி ஆரம்பிக்கலாமா? நீ இவ்வளவு சீக்கிரம் என்ன புரிஞ்சுக்கிட்டு ஒன்னா இருக்க ஓகே சொல்லுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா? நீ என்ன புரிஞ்சு நடந்துக்கிறத பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் தாங்க. நான் உங்க கூட இவ்ளோ சந்தோஷமா இருப்பேன்னு கொஞ்சம் கூட நெனச்சு கூட பாக்கல.
<laughs>
நீங்க என்ன கேட்டாலும் என்னால மறுக்க முடியாது.
என்னை எப்படி உனக்கு அவ்வளோ பிடிச்சது?
அத எப்படி சொல்றது? எப்படியோ புடிச்சிருச்சு.
சரி, எனக்கு ஒரு கிஸ் கொடுக்கலாம்ல?
ஐயோ! என்னங்க நீங்க? எப்ப பாத்தாலும் யாராவது வந்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்.
யாரும் வரமாட்டாங்க. ஏண்டி சாப்பிடுறதுக்கு இந்த நேரத்துல யார் வருவாங்க? நீ குடு. ம், ஒன்னே ஒன்னு ப்ளீஸ்.
ஆஹா குடுக்க முடியாது. ம்.
கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா. இப்ப நான் ரூமுக்கு போய் குளிச்சு கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகணும்ல, ரொம்ப டைம் ஆகும் தங்கம்.
ம்.
ப்ளீஸ் ஒரே ஒரு கிஸ் குடு.
ம். முடியாதுன்னா முடியாது. நேத்து நைட்டு நெறைய குடுத்தாச்சு. அதுவே போதும். இப்ப கெளம்புங்க. ம்.
<laughs> ஒன்னே ஒன்னு ப்ளீஸ் டி.
<chuckles> ம். போங்க. சொன்னா கேளுங்க.
ஒன்னே ஒன்னுடி, ஒரே ஒரு கிஸ்.
ஆஹா அதெல்லாம் முடியாது. அ. ம். ம். ஆ நீங்க வாங்க டிஃபன் சாப்பிடலாம்.
என்னடா தம்பி, தூங்கிட்டியா?
சொல்லுக்கா.
அந்த கல்யாண புரோக்கர் மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்டாருடா. உனக்கு ஓகேன்னா சொல்லு, அந்த சம்பந்தத்தை பேசி முடிக்கலாம்.
சரிக்கா, நீ பேசு.
என்னடா, நல்லா யோசனை பண்ணி தான் சொல்றியா? அப்போ அந்த பொண்ணு என்னடானா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா. இந்த உலகத்துல நல்லதுக்கு எப்பவும் காலம் இல்லக்கா. நமக்குன்னு ஒரு பொண்ணு சரியா அமைஞ்சா அதை கல்யாணம் பண்ணிட்டு போறதுதான் நல்லதுக்கா. அதை விட்டுட்டு எனக்கு நான் நினைச்ச மாதிரியெல்லாம் அமையணும்னா அது நடக்கவே நடக்காதுக்கா. எனக்கு கூட வயசாகிட்டே போகுதுலக்கா. இனியும் அப்படி வேணும் இப்படி வேணும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தா அது எதுவும் நடக்காதுக்கா. தயவு செஞ்சு நீயே அந்த பொண்ணை பார்த்து ஓகே பண்ணிடுக்கா. நான் கூட அங்க சீக்கிரமே வந்துடுறேன். அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அந்த பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணிடலாம்க்கா.
சரிப்பா, நான் கல்யாண புரோக்கருக்கு ஃபோன் பண்ணி பேச சொல்லிடுறேன்.
ம், சரிக்கா.
மேடம், என்னாச்சு மேடம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
என்ன மேடம் பிரச்சனை? என்னாச்சுன்னு சொல்லுங்க மேடம்.
நீங்க வாங்க, வந்து சாப்பிடுங்க.
ஐயோ மேடம், நான் சாப்பிடுறதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. உடம்பு ஏதாவது சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
தயவு செஞ்சு சொல்லுங்க மேடம், ப்ளீஸ் மேடம். என்னாச்சு மேடம்? எதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்க மேடம்? அப்படி என்ன ஆயிடுச்சு?
நான் ஒரு பொறுக்கியோட பேச்ச நம்பி மோசம் போயிட்டேங்க.
என்ன சொல்றீங்க மேடம்? அப்படி என்னங்க ஆச்சு?
இந்த மெஸ்ல சாப்பிட வர ஐடில வேலை செய்யற ஒரு ஆளு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு. நானும் அதை நம்பி என்ன முழுசா கொடுத்துட்டேங்க. ஆனா இப்ப திடீர்னு அவரை காண்டாக்ட் பண்ணவே முடியலங்க. அவர் வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கேயும் அவரை காணோம். ஃபோன் பண்ணாலும் ஃபோன் not ரீச்சபிள்னு வருது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலங்க.
என்ன சொல்றீங்க மேடம்?
ஆமாங்க, இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே புரிய மாட்டேங்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்லாம் சொன்னாரு. இப்ப நான் அவரால பிரெக்னண்டா இருக்கேன். இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே புரிய மாட்டேங்குது.
மேடம், நீங்க இப்படியே அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை எப்படி சரியாகும் சொல்லுங்க. எனக்கு ஒண்ணு தோணுது மேடம். நீங்க வாங்க, நம்ம நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். வாங்க மேடம், அவங்க உடனே அவன் மேல ஆக்ஷன் எடுப்பாங்க மேடம்.
ஐயோ, என் வாழ்க்கை எப்படி நாசம் பண்ணிட்டானே படுபாவி. ஐயோ.
மேடம் வாங்க மேடம். உங்களோட இந்த பிரச்சனையெல்லாம் முடியிற வரைக்கும் நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பேன் மேடம். அழாதீங்க மேடம்.
நீங்க என்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணப்போ முடியாதுன்னு சொன்னேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு.
அதையெல்லாம் பேசிட்டு இருக்க இது நேரம் இல்ல மேடம். நீங்க முதல்ல வாங்க, நடக்க வேண்டிய வேலையை பாப்போம் மேடம். நம்ம நேரா மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம் மேடம். வாங்க மேடம்.